அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. கொஞ்ச நேரம் இருந்து போங்க, அல்லாஹ் தஆலா ரஹ்மத் செய்வான். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி வகஃபா, வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா மன் லா நபிய பஅத, அம்மா பஅது, ஃபகத் கால அல்லாஹு தபாரக வ தஆலா ஃபீ மஹ்கமிஹி தன்ஸீல் பஅத அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். واتقوا يوما ترجعون فيه إلى الله ثم توفى كل نفس ما كسبت وهم لا يظلمون. صدق الله المولانا العظيم. பேசக்கூடிய கேட்கக்கூடிய விடயத்தில் வல்லவன் அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் உலகத்தில் வாழக்கூடிய முஸ்லீம்களுக்கும் தெளிவையும் விளக்கத்தையும் நசீபாக்குவானா. மேலான சகோதரர்களே, பெரியோர்களே, வாலிப நண்பர்களே, அல்லாஹ் ரப்பல் இஸ்ஸத் தபாரக வ தஆலா குர்ஆனிலே சொல்லக்கூடிய சந்தர்ப்பத்திலே சொல்லுகிறான், ஃபதக்கிர் ஃபஇன்ன திக்ரா தன்ஃபஉல் முஃமினீன். முஃமின்களுக்கு நீங்க நல்லதை பேசுங்கள், நல்ல விடயங்களை ஞாபகப்படுத்துங்கள், அவங்களோட வாழ்க்கையில் அதை பிரயோஜனம் அளிக்கும், பயனளிக்கும் என்பதாக அல்லாஹு தஆலா குர்ஆனிலே சொல்லிக் கொண்டிருக்கிறான். மேலான சகோதரர்களே, பெரியோர்களே, எங்களோட வாழ்க்கையில நாங்க அடிக்கடி நல்ல விஷயங்களை கேட்கிற சந்தர்ப்பத்தை உருவாக்கி கொள்ளணும். எங்களோட வாழ்க்கையில எப்ப நாங்க அடிக்கடி நல்ல விஷயங்களை, நல்ல போதனைகளை கேட்க ஆரம்பிப்போமோ, எங்களை அறியாம எங்களோட வாழ்க்கையில நிறைய மாற்றங்களை நாங்க பார்க்கக்கூடியவர்களாக மாறுவோம். இந்த உலகத்தில் அல்லாஹ் கோபமடைந்த, அல்லாஹ் வெறுப்படைந்த மனிதர்களுடைய தன்மைகளை அல்லாஹ் குர்ஆனிலே அதிகமாக சொல்லுகின்றான். இன்றைக்கு உலகத்துடைய வாழ்க்கையில பார்க்கிறோம், மனிதர்கள் கோபப்பட்டா, மனிதர்கள் எங்கள் மீது கோபப்பட்டா அவங்க எப்படியெல்லாம் அவங்களுடைய செயற்பாடுகள் இருக்கும் என்பதை நானும் நீங்களும் விளங்கி வச்சிருக்கிறோம். ஆனா என்னையும் உங்களையும் படைத்த ரப்பு அல்லாஹ் என் மீது உங்கள் மீது கோபம் கொள்வானாக இருந்தால் எப்படி எப்படியெல்லாம் நடந்து கொள்வான் என்பதை நானும் நீங்களும் அறியாதவர்களாக, புரியாதவர்களாக இந்த மண்ணுக்கு மேலால் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அருமை சஹாபாக்கள், பெரியோர்கள், நல்லவர்கள், முத்தகைன்கள், எமது இமாம்கள், எமது முன்னோர்கள் எல்லாம் இந்த உலகத்திலே இந்த மண்ணுக்கு மேலால் அவர்கள் பயந்தது அல்லாஹ்வுடைய கோபம், அன்பு நபியுடைய கோபம். இந்த ரெண்டையும் தான் எமது முன்னோர்கள் பயந்து வாழ்ந்தார்கள். அல்லாஹ் சூரா ஜுமர்லே குர்ஆனிலே சொல்லுகிறான், وَإِذَا ذُكِرَ اللَّهُ وَحْدَهُ اسْمَأَزَّتْ قُلُوبُ الَّذِينَ لَا يُؤْمِنُونَ بِالْآخِرَةِ. அல்லாஹ் கோபம் கொண்ட மனிதர்களுடைய அடையாளம் என்னண்டா, அல்லாஹ்வை பத்தி, அவன் மார்க்கத்தை பத்தி, ரசூலை பத்தி, ஆஹிராவை பத்தி, மௌத்தை பத்தி, நல்ல விடயங்களை பத்தி பேசினா கே விரும்பி கேட்கக்கூடிய தன்மை அவங்களோட உள்ளங்கள் இருக்காது, அவங்க விரும்பி கேட்க மாட்டாங்க என்பதாக அல்லாஹ் கோபப்பட்ட மக்களுடைய அடையாளங்களை அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லிக் கொண்டிருக்கிறான்.
மேலான சகோதரர்களே, பெரியோர்களே, எங்க எல்லாருக்கும் தெரியும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய சபை எவ்வளவு பெருமதியான சபை. ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மஸ்ஜித் நபவியிலே அருமை சஹாபாக்கள் எல்லாம் ஒன்று கூட்டி இந்த உம்மத்துக்கு உபதேசம் செய்து கொண்டிருப்பார்கள். மார்க்க விஷயங்களை, மார்க்க போதனைகளை முன்வைத்துக் கொண்டிருப்பார்கள். அந்த கட்டத்தில் குர்ஆன் சொல்லுகிறது, சில மக்கள் இருக்கிறார்கள். சூரா முஹம்மதிலே அல்லாஹ் சொல்கிறான், சில மனிதர்கள், சில முனாஃபிக்கீன்கள், வமின்ஹும் மன் யஸ்தமிஉ இலைக ஹத்தா இதா ஹரஜு மின் இந்தி காலு லில்லதீன ஊதுல் இல்ம் மாதா கால ஆனிஃபா. அல்லாஹ் குர்ஆனிலே சொல்றான், நபியுடைய சபை கண்ணியமான சபைதான், இருந்தாலும் அந்த சபையிலும் முனாஃபிக்குகள், நயவஞ்சகர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பேசக்கூடிய விடயங்களை கேட்டுக்கொண்டிருந்தார்கள். கேட்டுக்கொண்டிருந்துட்டு பள்ளியை விட்டு வெளியாகி செல்லக்கூடிய சந்தர்ப்பத்திலே அருமை சஹாபாக்களிடத்திலே கேட்பார்களாம், மாதா கால ஆனிஃபா, இந்த முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன பேசினாங்க? அவர்களும் சபையில் கேட்டுக்கொண்டிருந்தார்கள் தான், இருந்தாலும் அருமை சஹாபாக்களை பார்த்து கேட்பார்கள் பள்ளிக்கு வெளியால் சென்று, முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இவ்வளவு நேரமாக பேசினாரே, என்னத்தை பேசினாரே, எங்களுக்கு ஒன்றுமே விளங்கலை என்பதாக முனாஃபிக்குகள் சொல்வார்கள். அல்லாஹ் குர்ஆன்ல தொடர்ச்சியாக சொல்கின்றான், ஏன் அவங்க அப்படி சொல்றாங்கண்டா, உலாயிகல்லதீன தப அல்லாஹு அலா குலூபிஹிம், அவங்க நல்ல விடயங்களை கேட்க கூடாது என்று அல்லாஹ் அவங்களோட உள்ளங்களை முத்திரை இட்டுட்டான், அல்லாஹ் சீல் பண்ணிட்டான் என்பதாக அல்லாஹு தஆலா குர்ஆனிலே சொல்லிக் கொண்டிருக்கிறான். மேலான சகோதரர்களே, பெரியோர்களே, இப்னுல் ஜௌசியான் ரஹிமஹுல்லாஹ் அவங்க சொல்லக்கூடிய சந்தர்ப்பத்திலே சொல்றாங்க, அல்லாஹ் இந்த மண்ணுக்கு மேலால எந்த மனிதன் நாசமாக வழிகேட்டிலே செல்ல வேண்டும், மோசமானவனாக இந்த மண்ணுக்கு மேல் வாழ்ந்து மரணிக்க வேண்டும் என்று அல்லாஹ் நாடிட்டானோ அவனுக்கு செய்யக்கூடிய முதலாவது வேலை சத்த அன்ஹு அப்வாபன் நசீஹா, இந்த மண்ணுக்கு மேலால நல்ல விஷயங்களை, நல்ல பயான் நிகழ்ச்சிகளை, நல்ல உபதேசங்களை கேட்கக்கூடிய வாயில்களை அல்லாஹ் மூடிடுவான் என்பதாக இப்னுல் ஜௌசியா ரஹிமஹுல்லாஹ் எழுதுகின்றார்கள். மேலான சகோதரர்களே, பெரியோர்களே, உள்ளத்துல கை வைத்து பார்ப்போம். எனக்கும் உங்களுக்கும் இந்த உலகத்துடைய வாழ்க்கையில குர்ஆன் ஹதீஸை பத்தி பேசக்கூடிய சந்தர்ப்பத்தில, குர்ஆன் ஓதக்கூடிய சந்தர்ப்பத்தில, நல்ல விஷயங்களை பேசக்கூடிய சந்தர்ப்பத்தில ஏண்ட உங்களோட உள்ளத்துல வெறுப்பு வருகுதா? ஏண்ட உங்களோட ஏண்ட உங்களோட வாழ்க்கையில சடைவாக இருக்குதா? சோம்பரம் வருகுதா? இது என்னத்துக்கு அடையாளம்டா? அல்லாஹ் என்னையும் உங்களையும் பாதுகாக்கணும். நானும் நீங்களும் அல்லாஹ்வுடைய கோப பார்வைக்கு, அல்லாஹ்வுடைய கோப பார்வை பட்டவர்கள் பட்டியலிலே நானும் நீங்களும் இருந்து கொண்டிருக்கிறோம். எனவே மேலான சகோதரர்களே, நாங்க திருந்தி அல்லாஹ்வின் பக்கம் மீளக்கூடிய ஒரு சந்தர்ப்பத்தில் இருந்து கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு நாங்க பார்க்கிறோம், பயான் நிகழ்ச்சிகள் வைத்தால், பயான்கள் பண்ணினால் அதை கேட்க நானும் நீங்களும் தயார் இல்லாதவர்களாக இருந்து கொண்டிருக்கிறோம். ஆனா கவலையான செய்தி என்னென்றா, அரசியல் மேடைகள், அரசியல் காலம் வந்துட்டா அந்த அரசியல் பிரமுகர்கள் பேசக்கூடிய அந்த வார்த்தைகளை நானும் நீங்களும் மணித்தியால கணக்கில் எவ்வளவு நெருக்கம் இருந்தாலும், எவ்வளவு வேலை வெட்டிகள் இருந்தாலும் முன்ன பின்ன செஞ்சு கொண்டு நானும் நீங்களும் கேட்டுக்கொண்டிருக்கிறோம். ஆனா குர்ஆன் ஹதீஸ் பேசக்கூடிய இதை கேட்கிறதுக்கு எனக்கும் உங்களுக்கும் சடைவாக இருக்கிறது. மேலான சகோதரர்களே, நானும் நீங்களும் தௌபா செய்து அல்லாஹ்வின் பக்கம் மீளக்கூடியவர்களாக மாற வேண்டும். ஏனென்றா நானும் நீங்களும் அல்லாஹ்வுடைய கோப பார்வை பட்டதுக்கு அடையாளம் தான் இந்த விடயமாக இருந்து கொண்டிருக்கிறது. எந்த அளவுக்குண்டா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முஸ்லிம்ல வரக்கூடிய ஹதீஸ் தான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு இந்த உம்மத்திலே குர்ஆனை பார்க்கிறதாக இருந்தா இப்னு மஸ்ஊத பாருங்கன்னு சொன்ன நபி அவங்க இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அழைச்சு சொன்னாங்க, இக்ரா அலையல் குர்ஆன், இப்னு மஸ்ஊதே நீங்க குர்ஆனை ஓதி காட்டுங்க இப்னு மஸ்ஊத் என்று சொல்லக்கூடிய சந்தர்ப்பத்திலே ரலியல்லாஹு அன்ஹு அருமை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்து இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு கேட்டார்கள், அலைக அன் அக்ரா யா ரசூலல்லாஹ், உங்களுக்கு நான் குர்ஆனை ஓதி காட்டுறதா? அலைக உன்சில், குர்ஆன் இறக்கப்பட்டதே உங்களுக்கு யா ரசூலல்லாஹ், உங்களுக்கு குர்ஆன் ஓதுவதை நான் ஓதி காட்டுறதா, நீங்க கேட்கிறதா யா ரசூலல்லாஹ்னு கேட்கக்கூடிய சந்தர்ப்பத்தில் ஏண்ட உங்களோட உயிரிலும் மேலான முத்தான முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன வார்த்தை தான், இப்னு மஸ்ஊத் நானும் இந்த உலகத்தில் நல்ல விடயங்களை கேட்க வேண்டும், இப்னு மஸ்ஊத் பிறர் ஓதுறத்தை நானும் கேட்க வேண்டும் என்பதாக ஹஜ்ரத் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய சந்தர்ப்பத்திலே இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு சூரா நிசா சூரா நிசாவுடைய அந்த குர்ஆனுடைய ஆயத்தை ஓத ஆரம்பிக்கிறார்கள். ஒரு வசனம் வருகிறது, அல்லாஹ் ஒவ்வொரு நபிமார் ஒவ்வொரு சமூகத்துக்கும் எதிராக ஒவ்வொரு நபிமார்களை ஒவ்வொரு மனிதர்களை அல்லாஹ் சாட்சியாளனாக கொண்டு வருவான், உங்களோட உம்மத்துக்கு உங்களை சாட்சியாளனாக அல்லாஹ் கொண்டு வருவான் என்ற குர்ஆனுடைய வசனம் வந்ததுதான் தாமதம். எங்களோட உயிரிலும் மேலான ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹஸ்புக இப்னு மஸ்ஊத், இப்னு மஸ்ஊத் போதும், நிறுத்துங்கள் நிறுத்துங்கள் என்று சொல்லக்கூடிய சந்தர்ப்பத்திலே இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு ஓதலை நிறுத்தினார்கள். இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு சொல்லுகிறார்கள், நான் ரசூலுல்லாஹுடைய முகத்தை பார்த்தேன், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய முகத்தினால் கண்ணினால் கண்ணீர் கொட்டிக் கொண்டிருந்தது என்பதாக இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு சொல்லுகிறார்கள். மேலான சகோதரர்களே, பெரியோர்களே, நானும் நீங்களும் வரலாற்றை புரட்டி பார்ப்போமாக இருந்தா எங்க எல்லாருக்கும் தெரியும், சுமாமத்து இப்னு உசால் என்று சொல்லக்கூடிய ஒரு மனிதர் இருந்தார். இவர் பயங்கரமான ஒரு காபிராக இருந்தார். இவர் பனு ஹனீஃப் கோத்திரத்தை சேர்ந்தவர். இந்த பனு ஹனீஃப் கோத்திரம் யாருண்டா, ரசூலுல்லாஹுடைய வாழ்க்கையுடைய காலத்திலே, ரசூலுல்லாஹ் இந்த மண்ணுக்கு மேலான நபியாக இருக்கக்கூடிய காலகட்டத்திலே நான் தான் நபி என்பதாக பொய்க்கு வாதிட்ட அந்த முசைலமத்துல் கத்தாபுடைய கூட்டத்தை சேர்ந்த இந்த சுமாமத்து இப்னு உசால் தீனுக்காக வேண்டி, இஸ்லாத்துக்காக வேண்டி, நபியை கொலை செய்ய வேண்டும் என்பதற்காக வேண்டி எல்லாம் திட்டம் தீட்டிய இந்த சுமாமத்து இப்னு உசால் சிறை கைதியாக முஸ்லிம்களிடத்திலே பிடிக்கப்பட்டிருக்கிறார். ரசூலுல்லாஹ் அந்த சுமாமத்து இப்னு உசாலுக்கு அடிக்கல்ல, தண்டிக்கல்ல, என்ன செஞ்சாங்கண்டா, ரசூலுல்லாஹ் சொன்னாங்க அருமை சஹாபாக்கள்ட்ட, நீங்க இந்த சுமாமத்து இப்னு உசாலை மஸ்ஜித் நபவிக்குள்ளால் இருக்கக்கூடிய இந்த தூணிலே கட்டி வையுங்கள்.
மூன்று நாட்களாக சுமாமத் இப்னு உசால் என்று சொல்லக்கூடிய அந்த பயங்கரமான காபிர் கட்டி வைக்கப்பட்டிருக்கிறார். மூன்று நாட்களுக்கு பின்னால ரசூலுல்லாஹ் சஹாபாக்களை பார்த்து சொன்னார்கள், நீங்கள் இந்த சுமாமத் இப்னு உசாலை அவிழ்த்து விடுங்கள். மூன்று நாட்களுக்கு பின்னால் அவிழ்த்து விடப்படுகிறார். மஸ்ஜிதை விட்டு வெளியாகிறார். மதீனா மஸ்ஜித் நபவிக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய ஒரு இடத்திலே குளித்து விட்டு வந்து ரசூலுல்லாஹுடைய முபாரக்கான கையை பிடித்து, யா ரசூலுல்லாஹ், நீங்கள் தான் நபி, அல்லாஹ்வை நான் ரப்பாக ஏற்றுக்கொள்கின்றேன் என்பதாக கலிமா சொல்லி முஸ்லிமாக வருகின்றார். இந்த ஹதீஸுக்கு கீழால இமாம்கள் எழுதுகின்றார்கள், ரசூலுல்லாஹ் இப்னு ரசூலுல்லாஹ் இந்த சுமாமத் இப்னு உசாலுக்கு எதுவும் செய்யல. என்ன செஞ்சாங்கண்டா, சுமாமத் இப்னு உசால் இஸ்லாத்துக்கு வந்ததுக்கு காரணம் என்னண்டா, மஸ்ஜித் நபவிக்குள்ளால தூணுல கட்டப்பட்ட இந்த சுமாமத் இப்னு உசால் என்ற காபிர் மூன்று நாட்களாக, அதாவது பதினைந்து நேர தொழுகையில் ரசூலுல்லாஹ் குர்ஆன் தொழுகையில் ஓதிய குர்ஆனுடைய வசனங்களை காதால கேட்டாரு. மூன்று நாட்களாக தூணில் கட்டப்பட்டிருந்த அந்த காபிர் சுமாமத் இப்னு உசால் ரசூலுல்லாஹ் அருமை சஹாபாக்கள் ரலியல்லாஹு அன்ஹுக்கு செல்லக்கூடிய உபதேசங்களை கேட்டாரு, மார்க்க விளக்கங்களை கேட்டாரு, குர்ஆனுடைய தஃசீர்களை கேட்டாரு. மூன்று நாட்களுக்கு பின்னால ஒரு இஸ்லாமியனாக கலிமா சொல்லி ஒரு முஸ்லிமாக மாறுகிறார். மேலான சகோதரர்களே, பெரியோர்களே, வரலாற்றை நானும் நீங்களும் பிரட்டி பார்ப்போமாக இருந்தா, வலீத் இப்னு முகீரா என்று சொல்லக்கூடிய ஒரு காபிர் இருந்தாரு. இவர் எந்த அளவுக்குண்டா குறைஷிகளிலே பெரும் அந்தஸ்தில் இருந்தவர். இவர் சொன்னாரு, நான் மக்காவுக்குள்ளால முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன பேசுறாங்க, என்னத்தை ஓதி காட்டுறாங்கன்னு சொல்லி நான் போய் பார்த்துட்டு வாரேன்னு சொல்லி காதுக்குள்ளால பஞ்ச வச்சுட்டு விரலை வச்சுட்டு வந்து ரசூலுல்லாஹ் ரசூலுல்லாஹ் சஹாபாக்களுக்கு குர்ஆன் ஓதி காட்டக்கூடியதை கேட்கக்கூடிய சந்தர்ப்பத்தில் காதுக்குள்ளால இருந்த விரலை கொஞ்சம் எடுத்தாரு. ரசூலுல்லாஹ் குர்ஆன் ஓதக்கூடிய சத்தம் அந்த காதுல விழுந்தது. உடனே இஸ்லாத்துக்குள்ளால வாராரு. மேலான சகோதரர்களே, பெரியோர்களே, நான் என்ன சொல்ல வரேன்டா, ஏண்ட உங்களோட வாழ்க்கையில எந்த குர்ஆனுடைய வசனம் ஏண்ட உங்களோட வாழ்க்கையை மாற்றும் யாருக்கும் சொல்ல முடியாது. யாருடைய பேச்சு ஏண்ட உங்களோட வாழ்க்கையை நல்ல வாழ்க்கையாக மாற்றும் என்பது யாராலும் சொல்ல முடியாது. எந்த அளவுக்குண்டா மேலான சகோதரர்களே, பெரியோர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய மனைவிமார்களை எங்க எல்லாருக்கும் தெரியும். உம்மஹாத்துல் முஃமினீன், முஃமின்களுடைய தாய்மார்களுடைய அந்தஸ்தில் இருக்கக்கூடியவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வாழ்ந்த வீட்டிலே நபியோடு வாழக்கூடியவர்கள் நபியுடைய மனைவிமார்கள். குர்ஆன் இறங்குறத கண்ணால பார்த்தவர்கள், ஹதீஸ் பேசக்கூடிய வீடு. இந்த வீட்டிலே வாழக்கூடிய அந்த நபியுடைய மனைவிமார்களை பார்த்து அல்லாஹ் கட்டளையிடுகின்றான். திருக்குர்ஆனிலே அல்லாஹ் சொல்கின்றான், வத்குர்ன மா யுத்லா ஃபீ புயூதிகுன்ன மின் ஆயாத்தில்லாஹி வல் ஹிக்மா.
அந்த கண்ணியமான நபி இருக்கக்கூடிய வீட்டில் இருக்கக்கூடிய வஹி இறங்கக்கூடியதை கண்ணால பார்த்த முஃமின்களுடைய தாய்மார்களை பார்த்து அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், ஏ முஃமின்களுடைய தாய்மார்களே, நீங்க உங்களோட வீட்டுக்குள்ளால இருந்திருந்து மாறி மாறி குர்ஆனை ஓதுங்க, குர்ஆன் ஒருத்தர் ஓதுறதை இன்னொருத்தர் கேளுங்க, மார்க்க விபேஸ் மார்க்க உபதேசங்களை மாறி மாறி பேசுங்க, மாறி மாறி கேளுங்க என்பதாக அல்லாஹ் நபியுடைய மனைவிமார்களை, நபியுடைய நபி வாழக்கூடிய வீட்டில் இருக்கக்கூடிய அந்த மனைவிமார்களை பார்த்து சொல்றான்டா. மேலான சகோதரிகளே, பெரியோர்களே, ஒரு பயங்கரமான ஒரு சூழலிலே எங்கு பார்த்தாலும் பாவங்களும் அநியாயங்களும் அழிச்சாட்டியங்களும் அனாச்சாரங்களும் நிறைந்திருக்கக்கூடிய ஒரு காலத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த காலத்தை அருமை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ற உம்மத்துடைய கடைசி காலம் என்று சொன்னாங்களோ, என்ற உம்மத்துல கடைசி காலம் நெருங்கக்கூடிய சந்தர்ப்பத்திலே இப்படி இப்படியெல்லாம் நிகழ்வுகள் நடக்கும் என்று ஒன்றன் பின் ஒன்றாக முன்னறிவிப்பு செய்தார்களோ, அத்தனை விடயங்களும் அடுக்கடுக்காக நடக்கக்கூடிய ஒரு பயங்கரமான காலகட்டத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். சொன்னாங்களே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், என்ற உம்மத்துடைய கடைசி காலம், இந்த உலகம் அழியக்கூடிய கடைசி காலத்திலே ஈமானுக்கும் முஸ்லிம்களுக்கும் முஸ்லீம்களுக்கும் எந்த அளவுக்கு சோதனையான ஒரு காலம் வருண்டா. காலையில் முஸ்லிமாக இருந்தவன் மாலை அடையக்கூடிய சந்தர்ப்பத்திலே ஈமானை இழந்து காபிராகி விடுவான். மாலையில் முஸ்லிமாக இருக்கக்கூடியவன் காலையை அடையக்கூடிய சந்தர்ப்பத்திலே இஸ்லாத்தை இழந்தும் காபிராகி விடுவான் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டு சொன்னாங்க. எபி இதீனஹு பிஅரதின் மினத் துன்யா, துன்யாவுடைய உலகத்துடைய அற்ப சொற்ப லாபங்களுக்காக வேண்டி, ஒரு பெண்ணை அடைய வேண்டும் என்பதற்காக வேண்டி, ஒரு சில சொத்து செல்வங்களை அடைய வேண்டும் என்பதற்காக வேண்டி மார்க்கத்தை விற்கக்கூடிய, மார்க்கத்தை விட்டும் வெளியாகக்கூடிய மக்கள் அந்த காலத்தில் உருவாகுவார்கள் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இன்னும் ஒரு ஹதீஸிலே சொன்னாங்க, உலகத்துடைய கடைசி காலம் என்ற உம்மத்தில் வரக்கூடிய சந்தர்ப்பத்திலே இந்த மண்ணுக்கு மேலால இஸ்லாத்தோடு முஸ்லீமாக வாழ்றது எவ்வளவு கஷ்டம்டா, எவ்வளவு சிரமம் உண்டா. நெருப்பு தணல உள்ளம் கையில வச்சுட்டு நடமாறுறது எப்படி கஷ்டமோ சிரமமோ சாத்தியம் இல்லாத ஒரு விடயமோ, இதே போலதான் என்ற உம்மத்துடைய கடைசி காலகட்டத்திலே இஸ்லாத்தோடு முஸ்லிமாக இந்த மண்ணுக்கு மேலால வாழ்றது கஷ்டம் என்பதாக சொன்னாங்களே, அப்படியான பாவங்கள் அநியாயங்கள் நிறைந்த ஒரு காலத்திலே வாழக்கூடிய நானும் நீங்களும் எந்த அளவுக்கு மார்க்க விடயங்களை மார்க்க உபன்யாசங்களை அடிக்கடி அடிக்கடி கேட்கிறதுக்கு நானும் நீங்களும் தேவைப்பட்டிருக்கிறோம். மேலான சகோதரர்களே, பெரியோர்களே, எங்க எல்லாருக்கும் தெரியும் சையதுனா நூஹ் அலைஹி ஸலாத்து வஸலாம் தொள்ளாயிரத்தி ஐம்பது வருடம் இரவு பகலாக தஅவுத்து லைல் தஅவுத்து கௌமி லைல வ நஹாரா. அல்லாஹ் அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்றான், நூஹ் அலைஹிஸ்ஸலாம் சொல்கிறார்கள், இரவு பகலாக தொள்ளாயிரத்தி ஐம்பது வருடங்கள் சமூகத்தை அல்லாஹ்வின் பக்கம் அழைத்த ஒரு நபிதான் சையதுனா நூஹ் அலைஹிஸ்ஸலாம். இந்த உலகத்தில் உம்மத்தை சமூகத்தை நினைச்சு அதிகமாக அழுத ஒரு நபிதான். இதனால தான் அவருக்கு நூஹ் என்பதாக கூட பேர் வந்தது. நூஹ் என்றால் கருத்தே அதிகமாக அழக்கூடிய மனிதர், அதிகமாக அழுத மனிதர். இந்த நூஹ் அலைஹிஸ்ஸலாம் எந்த அளவுக்குண்டா இஸ்லாத்தை பற்றி மக்களுக்கு போதனை செய்யக்கூடிய சந்தர்ப்பத்தில் எல்லாம் அந்த காலத்திலே வாழக்கூடிய மக்கள் கல்லுகளால் அடிக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். ஒவ்வொரு நாளும் காலையில் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் மார்க்கத்தை சொல்லுவார்கள். மலைகளை போல நூஹ் அலைஹிஸ்ஸலாத்துக்கு மேலால் கற்கள் குவிக்கப்பட்டிருக்கும். இவ்வளவுக்கு சோதிக்கப்பட்டார்கள். தொள்ளாயிரத்தி ஐம்பது வருடங்கள் இரவு பகலாக மக்களை அணை மக்களை அல்லாஹ்வின் பக்கம் அழைத்த நபி இவர் எவ்வளவு அல்லாஹ்வை பத்தி பேசியிருப்பாரு, எவ்வளவு அல்லாஹ்வின் பக்கம் அழைச்சிருப்பாரு. இந்த நபியுடைய இந்த நபியுடைய மனைவியை பார்த்து அல்லாஹ் குர்ஆனிலே செல்லக்கூடிய சந்தர்ப்பத்திலே சொல்றான், நரகவாசிகளுடைய நரகவாசிகளுடைய பெண்மணிகளுக்கு உதாரணம் நூஹ் அலைஹிஸ்ஸலாத்துடைய மனைவி என்பதாக அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். ஏனென்றா தொள்ளாயிரத்தி ஐம்பது வருடம் கணவர் அல்லாஹ்வுடைய பேச்சை பேசினார், அல்லாஹ்வின் மார்க்கத்தின் பக்கம் அழைத்தார். ஆனா ஒரே வீட்டிலே வசித்த அந்த பெண்மணி அந்த விடயங்களை காதால கேட்கறதுக்கு தயார் இல்லை. இதனால இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளல, நல்லவனாக வாழல. இதனால அல்லாஹ் காபிர்களுக்கு உதாரணமாக அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கின்றான். அதற்கு மாற்றமாக எங்க எல்லாருக்கும் தெரியும், ஃபிரௌன் என்று சொல்லக்கூடியவன் இவன் எந்த அளவுக்கு கொடுங்கோலன் என்றால், எந்த அளவுக்கு அநியாயக்காரன் என்றால் ஷைத்தானை விடவும் மோசமானவன் என்பதாக உலமாக்கள் கிதாபுகளை எழுதுகின்றார்கள். இந்த ஃபிரௌன் என்று சொல்லக்கூடியவன் இவனுடைய ஆட்சி அதிகாரத்திலே முதலாவது சட்டம் என்னென்றா, இவனுடைய யாப்பிலே முதலாவது சட்டம் என்னென்றா, முதலாவது சட்டம் எழுதுகின்றான், லஇன் இத்தகத்த இலாஹன் கைரி, என்ன ரப்பாக இல்லாம, என்ன கடவுள் இல்லாம, யார் யாரெல்லாம் வேறு யாரெல்லாம் கடவுளாக எடுத்து வாழ்றாங்களோ, லஅஜ்அலன்னக மினல் மஸ்ஜூனின், அவர்களை நான் வாழ்நாள் பூராவும் சிறை கைதியாக ஆக்குவேன் என்பதாக முதலாவது தனது ஆட்சி அதிகாரத்திலே சட்டம் போட்டான். இரண்டாவது சொன்னான், அன ரப்புக்குமுல் அலா, நீங்கள் நிறைய கடவுள்களை வணங்குகின்றீர்கள் தான், உங்களை அத்தனை கடவுள்களிலும் மிகப்பெரிய சிறந்த சிறப்பு முடிக்க கடவுள் தான் நான் என்பதாக ஃபிரௌன் சொன்னான். மா அலிம்து மின் இலாஹின் கைரி, என்ன விட வேற இறைவன் இருக்கிறதா எனக்கு தெரியாது என்பதாக சொன்ன இந்த ஃபிரௌனிடத்திலே, இந்த ஃபிரௌனை எங்க எல்லாருக்கும் தெரியும். இந்த ஃபிரௌனுடைய மனைவி அல்லாஹ் குர்ஆனிலே செல்லக்கூடிய சந்தர்ப்பத்திலே சொல்கின்றான், சொர்க்கவாசிகள் சொர்க்கத்துடைய பெண்மணிகளுக்கு உதாரணமாக அல்லாஹ் இந்த கொடுங்கோலனான ஃபிரௌனுடைய மனைவி அல்லாஹ் சொல்கின்றான். இமாம்கள் கிதாபுகளை விளக்கம் எழுதுகின்ற சந்தர்ப்பத்தில் எழுதுகின்றார்கள், சையதுனா மூசா அலைஹிஸ்ஸலாம் போய் அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை பத்தி, நல்ல விடயங்களை பத்தி, ஆஹிராவை பத்தி, மௌத்தை பத்தி ஃபிர்அவுனுக்கு சொல்லுவாங்க. ஆனா ஃபிர்அவுன் கேட்க தயார் இல்ல. ஃபிர்அவுன் ஏனோ தான் ஒன்று இருப்பான். ஆனா வீட்டுக்குள்ளால மறைவாக இருந்து கொண்டு ஃபிர்அவுனுடைய மனைவி ஆசியா அம்மையார் மூசா அலைஹிஸ்ஸலாம் பேசக்கூடிய அந்த நல்ல விடயங்களை காது கொடுத்து கேட்டாங்க. மூசா அலைஹிஸ்ஸலாம் என்ன வீட்டுக்கு வந்து ஃபிர்அவுனை சந்தித்து பேச மாட்டாங்களா, நல்ல விஷயங்களை சொல்ல மாட்டாங்களா, ஆசையாக இருக்குன்னு சொல்லி வீட்டுக்குள்ளால் இருந்து கொண்டு அந்த ஆசியா அம்மையா ஆசைப்பட்டாங்க. அல்லாஹ் அல்லாஹ் குர்ஆனில் சிறந்த பெண்மணிகளுக்கு உதாரணம் சொல்லக்கூடிய ஒரு பெண்மணியாக மாறினாங்க. மேலான சகோதரர்களை, பெரியோர்களை, கடைசியாக ஒரு சம்பவத்தை சொல்லி முடிவுக்கு வரலாம் என்று நினைக்கிறேன். எங்க எல்லாருக்கும் தெரியும், பக்தாதிலே வாழ்ந்த ஒரு மிகப்பெரிய கள்ள கோஷ்டியுடைய தலைவர், விபச்சாரத்துக்கு பெயர் போனவர், மதுபானத்திலேயே திளைத்திருந்தவர், எந்த நேரமும் மதுபானம் அருந்தக்கூடிய ஒரு மனிதர், அவர்தான் ஃபுதைல் இப்னு இயால் என்று சொல்லக்கூடிய மனிதர். இந்த ஃபுதைல் இப்னு இயால் என்று சொல்லக்கூடியவர் ஒரு ஒரு பெண்ணை அடைய வேண்டும் என்பதற்காக வேண்டி இரவு நேரத்திலே ஒரு கூரைக்கு மேலால் ஏறிக்கொண்டிருக்கிறார். ஓட்டை கலட்டக்கூடிய சந்தர்ப்பத்திலே அந்த வீட்டுக்குள்ளால் இருக்கக்கூடிய பெண்மணி குர்ஆனுடைய ஒரு வசனத்தை ஓதிக்கொண்டிருக்கிறார். அலம் யஅனில்லதீன ஆமனு அன் தஹ்ஷா குலூபுஹும் லிதிக்ரில்லாஹ். அல்லாஹ்வுடைய குர்ஆன், அல்லாஹ்வுடைய ஞாபகம் ஊட்டப்பட்டும் அவங்க அஞ்சி நடக்கக்கூடிய, அல்லாஹ்வின் பக்கம் மீளக்கூடிய காலம் இன்னும் வரலையா என்ற குர்ஆனுடைய வசனம் அந்த விபச்சாரத்தில் பெயர் போன அந்த கள்ள கோஷ்டியுடைய தலைவனுடைய காதிலே பட்டதுதான் தாமதம். வீட்டுடைய கூரையிலிருந்து ஒரு பெண்ணை விபச்சாரத்துக்கு அழைக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி வீட்டுடைய கூரைக்கு மேலால் ஏறிய இந்த ஃபுதைல் இப்னு இயால் இறங்குகிறார். இறங்கி அல்லாஹ்வின் பக்கம் மீண்டு தௌபா செய்து கொண்டு அழுதவர்களாக ஒரு குகைக்குள்ளால் நுழைகிறார். குகைக்குள்ளால் இருந்து அழுது கொண்டிருக்கிறார். யா அல்லாஹ், நான் இவ்வளவு மோசமானவனாக போயிட்டேனா, நான் இவ்வளவு மோசமானாக வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் என்று கவலையோடு இருக்கக்கூடிய சந்தர்ப்பத்திலே அந்த ஊருக்கு ஒரு வியாபார கோஷ்டி வருகிறது. அந்த வியாபார கோஷ்டியுடைய தலைவர் சொல்லுகிறார், வியாபார கோஷ்டிகளை பார்த்து, இந்த பக்தாதுடைய பிரதேசத்திலே ஒரு கள்ள கோஷ்டியுடைய ஒரு தலைவன் இருக்கிறான், அவன் உங்களை காணுவானாக இருந்தால் கண்ணால் உங்களை எல்லாம் கொலை செய்துவிட்டு எங்களுடைய சொத்து செல்வங்களை எல்லாம் சூறையாடி விடுவான், நீங்கள் அவனிடமிருந்து உங்களுடைய சொத்துக்களை பாதுகாத்துக் கொள்ளுங்கள் என்பதாக அதே குகைக்குள்ளால மறுபக்கம் இருந்து கொண்டு அந்த கூட்டத்துக்கு உபதேசம் செய்கிறார். அதே குகைக்குள்ளால மனது உடைந்தவராக தௌபா செய்து கொண்டு ஃபுதைல் இப்னு இயால் என்று சொல்லக்கூடிய மனிதர் இருக்கிறார். இவருக்கு இன்னும் கவலை வருகிறது, நான் இவ்வளவு மோசமானவனாக இருக்கிறேனா, அந்நிய நாட்டிலிருந்து வந்த கூட்டம் கூட என்னை மோசமாக சொல்லக்கூடிய அளவுக்கு நான் இருந்து கொண்டிருக்கிறேனா என்று அல்லாஹ்வின் பக்கம் மீளுகின்றார். எந்த அளவுக்கு எந்த அளவுக்குண்டா மதீனா, மக்கா மதீனாவுடைய ஆபிதுல் ஹரமைன், மிக மிகப்பெரிய ஒரு வணக்கசாலியுடைய அந்தஸ்தை பின்னால் அடைந்து கொள்கிறார். புகாரி இமாம், நாங்க எல்லாருக்கும் தெரிஞ்ச, நாங்க எல்லாரும் படிக்கக்கூடிய, இப்ப வாசித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த புகாரி கிதாப் இருக்கிறது. இந்த கிதாப் எழுதின புகாரி இமாமுடைய உஸ்தாதுடைய உஸ்தாது தான் இந்த ஃபுதைல் இப்னு இயால் என்று சொல்லக்கூடிய மனிதர். கள்ள கோஷ்டியுடைய தலைவராக இருந்தவர், விபச்சாரத்தில் எந்த நாளும் விபச்சாரம் செய்யக்கூடியவர், எந்த நாளும் மதுபானத்தை அருந்தக்கூடியவர். ஆனா குர்ஆனுடைய ஒரே ஒரு வசனம் தான் அவருடைய காதுல பட்டிக்கு அவங்களோட வாழ்க்கையே மாத்தினிக்கு மனித புனிதனாக மாறி இஸ்லாத்திலே இஸ்லாத்திலே பெரும் ஒரு சாதனையாளராக மாறினாரு. எனவே மேலான சகோதரர்களே, பெரியோர்களே, எங்களோட வாழ்க்கையில எப்பெப்பெல்லாம் சந்தர்ப்பம் கிடைக்குதோ நல்ல விடயங்களை கேட்கிறதுக்கு நானும் நீங்களும் பின்வாங்க கூடாது. அதையெல்லாம் பெரிய ஒரு சந்தர்ப்பமாக நானும் நீங்களும் எடுக்கணும். நல்ல விடயங்களை அடிக்கடி கேட்போமாக இருந்தா எங்களோட வாழ்க்கையில எங்களை அறியாமலே மாற்றம் வரும். அதே போல மேலான சகோதரர்களே, மற்ற மக்களையும் அல்லாஹ்வுடைய மார்க்கத்தின் பக்கம், அல்லாஹ்வுடைய வேதத்தின் பக்கம், பள்ளியின் பக்கம் அழைக்கக்கூடியவர்களாக நானும் நீங்களும் வாழ்றது, நானும் நீங்களும் மாறுறது ஏண்ட உங்களோட பொறுப்பாக இருக்கிறது. எனவே மேலான சகோதரர்களே, பெரியோர்களே, எதெல்லாம் கேட்டோமோ பேசினோமோ அதை இஹ்லாஸோட வாழ்க்கையில் அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை வல்லவன் அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் உலகத்தில் வாழக்கூடிய முஸ்லீம்களுக்கும் தந்தருள்வானாக. வ ஆகிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.